துவார் கிராமத்தில் நடைபெற்ற மஞ்சுவிரட்டு 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு. காளைகள் முட்டியதில் 13 பேர் காயம். விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, திரைப்பட தயாரிப்பாளர் தொழிலதிபர் துவார் சந்திரசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள துவார் கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளிலிங்கம் திருக்கோயில் அபிஷேக ஆராதனை விழாவை முன்னிட்டு மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. முன்னதாக கிராமத்தார்கள் கோயில்களில் வழிபாடு நடத்திவிட்டு அங்கிருந்து மேலதாளத்துடன் ஆலவட்டத்தோடு புறப்பட்டு மஞ்சுவிரட்டு தொழு வந்தடைந்தனர். அங்கு தொழு வழிபாட்டுக்கு பிறகு முதலாவதாக ஊர் கோயில் காளை அவிழ்த்து விடப்பட்டது. தொடர்ந்து சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட 200க்கும் மேற்பட்ட காளைகள் தொழுவிலிருந்து அவிழ்த்து விடப்பட்டன. 50க்கும் மேற்பட்ட வீரர்கள் தொழுவிலிருந்து வெளியேறிய காளைகளை அடக்க முற்பட்டனர். இதில் சீறி பாய்ந்து சென்ற காளைகள் பல வீரர்களை பந்தாடியது. சில காளைகளின் திமிலை பிடித்து வீரர்கள் அடக்கினர். பிடிபடாமல் சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுகளை பிடித்த வீரர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக சில்வர் பாத்திரம், துண்டுகள் பரிசுகளாக வழங்கப்பட்டன. மேலும் கட்டுமாடுகளாக வயல்வெளிகளில் ஆங்காங்கே அவிழ்த்து விடப்பட்டன. காளைகள் முட்டியதில் 13 பேர் காயமுற்றனர். அவர்களுக்கு உடனடியாக மஞ்சுவிரட்டு திடலில் அமைக்கப்பட்டிருந்த மருத்துவ முகாமில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் 2 பேர் மேல் சிகிச்சைக்காக பொன்னமராவதி அரசு மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டனர். சீறி பாய்ந்து ஓடிய காளைகளின் வீரத்தையும் அதன் திமிலை பிடித்து அடக்கிய வீரர்களின் தீரத்தையும் பெண்கள், குழந்தைகள், கிராமத்து மக்கள் என ஆயிரக்கணக்கானோர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, திரைப்பட தயாரிப்பாளர் சிங்கப்பூர் தொழிலதிபர் துவார் சந்திரசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம மக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
எந்த மாட்டு 10 யானை இருந்தாலும் சூப்பர்யா, சூப்பர் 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 சூப்பர். வெளியேற்று வெளியேற்று மாடு. ஏய் எங்கடா இருக்கிற மாடு வரியா? போய் வரியா மாடு வரியா? டேய் அட விடுறா, அந்த மாட்டுக்கு காய்ச்சடிக்குதுடா, விடுறா. ஆஹா மாட்டே சாச்சுடாடா மாட்டு ஆறு 76 வளையுங்க. டேய் தள்ளி இல்லையா? அவரியா? அது அது ஏய் கேட்ட மூடு கேட்ட மூடு கேட்ட மூடு கேட்ட மூடு கேட்ட மூடு கேட்ட மூடு கேட்ட மூடு. டேய் டேய் என்ன மாடு சிறப்பு அற்புதம். அங்கே கிடைக்கும்.
அண்ணே அண்டா சட்டி கொடுக்குறது மாடு உள்ள தொழு கொண்டு போனா மட்டும் கொடுங்க. லாரி விட்டு வரீங்க கீழே எல்லாரும் ஆளெல்லாம் லாரி.
போட்டு அப்படி போட்டுங்க மாடுங்க. ஏ வண்டியா டேய்.
கலெக்ஷன் எல்லாம் மொத்தமா கூடி இருக்காங்க இல்ல, அவங்களுக்கு ஃபுல்லா ஓரமா இருக்க சொல்லுங்க. நீங்க
மாட்டை கட்டுனா அருமை என்ன அஞ்சப்பர் ஜெயராம 500 ரூபா. மாட்டை கட்டுனா அருமை அண்ணன் அஞ்சப்பர் ஜெயராமன் 500 ரூபா. டேய் போயிரு, டேய் விட்டுருங்கடா, டேய் தொட்டு கும்பிடுங்கடா, டேய் விட்டுருங்க. எங்களுடைய அற்புதமான இந்த மஞ்சள் நிகழ்ச்சிக்காக அப்படியா அப்படியா சூப்பரியா சூப்பரியா சூப்பர் அற்புதம்.
தள்ளுது.
சூப்பர் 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 அற்புதமான மாடு. ஆம்பளை பிள்ளை பையன், அந்த பையன் பத்திரமா ஊராக வந்துட்டு குத்து விளக்க குல விளக்க விட்டுட்டு போயிடாம பிள்ளைய பார்த்து தேடிக்கங்க. அற்புதம்யா.
விரட்டி விடு.
அப்படி பார்க்கணும். சூப்பர்.
மரியாதை வெளியில விடப்பா, மாட்டை வெளியில விடு.
மாட்டை வந்து அற்புதமான மாடியா, சிறப்பான ரங்கா.
மேல விடாத விரட்டி விடுங்கப்பா.
கேட்பது என்ன பங்கா, மாடு பேர் ரெங்கா, நான் கேட்கிறது என்ன அற்புதம். ஆஹா சூப்பரியா சூப்பரியா.
மாடு மாடு பிடி மாடு.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரன்.
இந்த கலர் பணியாரு, இந்த ஊதா பணியாரு, வெளியே விட மேல வர. இந்த ஊதா பணி வெளியே தெளிய விட. இந்த தலையில முண்டாச்சு கட்ட வெளியே இந்த கட்ட எல்லாம் மேல ஏறியா.
அப்பா சூப்பரியா. என்ன ஜெயராமன், புதுக்கோட்டை மாவட்டம் டி நல்லூர் ஆர்வி மாறன் மாடுயா. சிறப்புயா. தம்பி புலி சட்டை வெளியேறு, கமிட்டி தண்ணி வைங்க. Super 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 மாடு வெளியேறு வெளியே. சூப்பர் சூப்பர் அற்புதம்யா. சரவணனை கொஞ்சம் வாங்க, ஆபீசர் கூப்பிடுறாங்க. பஞ்சரட்டுக்காண்டி வாங்கி வாச, அப்புறம் கொரோனாவுல வீட்டு வாச, இன்னைக்கு நிக்கிறது நம்ம கோயில் வாச. சாரே வர இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணியா தண்ணியா அப்படி சூப்பரியா சூப்பரியா. சிறப்பு சிறப்பு, சந்தோஷம் சந்தோஷம். எட்டால் கட்டாயா கட்டிட்டாங்க.
மாடு பிடி மாடு.
ஆஹா சார்
வாடி வாசல் ஓட விடுங்கம்மா.
ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கேன், செல்லாது செல்லாது.
சார்.
பா, 4 பேர் பிடிச்சா செல்லாது.
இது ஆறுதல் பரிசா கொடுத்து விட்டுருவோம். தக்க சக்க சக்கன்னு வருதா?
வா வா வெளியில அவனை போட்டோ எடுப்பான்.
தம்பி இங்க வாங்க.
அந்த சிவப்பு வேட்டிய,
தம்பி இந்த சாமி வேட்டி சாமி
சிவப்பு வேட்டியை போட்டோ அடியா அவனை. அப்படியே வெளியில பின்னாடி இருந்துச்சு பாரு.
சேப்பு வேட்டி போதுமாடா கயிறு. சிறப்பு சிறப்பு.
வெளியில வா.
பாயுது மாடு பாயுது மாடு பாயுது. திசை தெரியாம தெரியுது. போட கயிறு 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 கயிறு. கதிரேசன்
என்ன மாட்டு என்ன காணுமா? இங்க
இந்த மாடாயா?
நான் தந்துறேன், காசு தந்தேன்.
அம்மா பார்த்து நின்னியா? காலையில டிப்பன் சாப்பிட்டாலே கணக்கா சொல்லி இருந்த மாடு.
மேல யாருப்பா இருக்கா உள்ள வாடிக்குள்ள?
சிறப்பு அற்புதம்யா, சூப்பர்யா சூப்பர்யா. கை அப்பா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சிறப்பு. தம்பி சார் பாருங்க,
போட்டோ எடுங்க. அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்படும். பெற்ற ஜல்லிக்கட்டு அதை மீறி கட்டுமாறு வந்தீங்கன்னா செய்யப்படும். அதை மட்டும் சொல்லிடுங்க.
சூப்பர்யா, ஆளை வச்சு தாண்டதியா. நீரோடும் நீரோடும் மண்ணில் எங்கள் ஏரோடும், ஏரோடு மண்ணில் எங்கள் வாழ்வோடும் என்று விவசாயத்தை கொஞ்சம் வழி விடுங்கப்பா. அந்த மாடு வரணும். எத்தனை பேரு?
தம்பி செல்லாது செல்லாது.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, பொங்கல் வாழ்த்துக்கள். பத்தியா? ஓகே ஓகே, மாடு வெட்டு. Super super super.
மாடு மாடு விட்டு பாரு, தலிக்க விட்டு விட்டு போயிடு விடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
முக்கியமான இடத்துல மீச்சிட போதப்பா.
இவனை பாரு.
மாட்டுக்காரு, மாட்டுக்காரு, ஏ மாட்டுக்காரு தம்பி, கேமரா கவனிச்சுக்கிட்டு இருக்குப்பா.
ஏய் தள்ளு தள்ளு.
ஏய் பாதியில வந்துட்டேன்னா
ஏய்
அவர் போட்டோ எடுங்க, அவர் போட்டோ எடுங்க சார்.
ஏய் இவனை போட்டோ எடுங்க அப்படியே.
அவரை போட்டோ எடுங்க.
ஏய் பாதியில வந்து கையை பிடிக்கிற தம்பி வெளியே
இங்க வா,
வெளியே
இங்க வா, வெளியேறா.
அப்படியே
சூப்பர் சூப்பர். இவ்வளவு அழகா சொல்றாரு.
பாதியில அவன்கிட்ட ஏன் போய் பிடிக்கிற?
அடுத்தான்
அவன் அறான் அவனை.
சூப்பர் சூப்பர் படி.
ஏ நான் கையில வச்சு கொண்டா வச்சுக்க கூடாது.
ஒருத்தர் ஒருத்தர். ஆமா சார் சொன்ன மாதிரி சூப்பர் சார்.
இந்த ஒரு மாடு விட்டுனா பாரு.
சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. டேய் அவுக்க வேண்டாமா? டேய் டேய் இவனை தூக்கி யாரு விட்டு கொடு.
ஏ தம்பி மாடு பாரு. ஏ இங்க பாரு. ஏய் என்ன கூப்பிடுற? தம்பி மாட்டை பாதியில வந்து அப்படின்னா அந்த மாட்டை பிடிக்காத.
அற்புதம் ஐயா மாடு
இல்லையே.
ஐயா.
பின்னால் வருது.
இருக்கு அப்படியே.
இந்த மாதிரி சட்டை போடாம ஒருத்தர் போடுறதுனால போட்டா.
கருணாநிதி கருணாநிதி சார் பாத்துக்கிட்டு இருக்காரு உன்னைய.
தம்பி இங்க வாப்பா.
அப்படியா? அப்ப எவ்வளவு டெக்னிக்கலா சொல்லி தர்றாரு பாத்தியா?
ஏய் ஆமா.
40. அப்பா ஏ ஆத்தா.
ஏய் மாட்டுக்காரர் சட்டை சண்டை.
அஞ்சத்துல கிடையாத சட்டை எந்த சட்டை இருக்கு? Super super super.
Right right எவ்வளவு எவ்வளவு. ஏய்
வந்துச்சு அதான் கொடுப்பா. ஏய் சூப்பர்யா, வித்தியாசமா வச்சிருக்க.
போட்டோ எடுத்து அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்படும், வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும்.
மிகவும் சிறப்பு கொண்டு நிற்கும் கிராமத்தோட பொதுமக்கள், இளைஞர் பெருமக்கள் அனைவருக்கும் எப்படி
ரைட்டு ரைட்டு சூப்பர். அடுத்து ஒலிம்பிக்ல உன்னைய சேர்த்துருவோம்.
உங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஊக்குவித்தவன் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்கு விப்பான் ஐயா.
வா பிடி மாடு மாடு பிடி மாடு.
கரையில சார் ஜேம்ஸ் பாண்டுக்கு 007, துவாருக்கு நீங்க தான் 77. ஏ மாடு பாயுதா?
ஏய் மாடு கோவமா வருது பாரியா.
மாடு பாயுது, மாடு பாயுது. அற்புதம். அதையும் கட்டிட்டான், அதையும் கட்டிட்டான் சார்.
தள்ளிக்க.
விட மாட்டாங்க. அனுப்பி அழுவியா கட்டிட்டான். ஏ அப்பா சூப்பரியா சூப்பரியா. நார பறக்காத 48 மடை கொண்ட எங்களுடைய ராமநாடுடைய அற்புதமான மாடு. கட்டிட்டாயா கட்டிட்டாயா. 48 ஒண்டியா கட்டுறானே. அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் மருத்துவர் அதிகாரிகளுக்கும் எங்களுடைய மகத்தான என்ன நான் கூட பெரிய மாடுதான் வரப்போ அதுக்குத்தான் பண்ணட்டு.
அந்த பையனுக்கு 5 ஏக்கர் நிலத்தை அப்படியே எழுதி கொடுங்கப்பா.
ஏ பாய்டா பாய்டா பாய்டா. அப்படி போடுறா அப்படி போடுறா. தெரியுதா?
அந்த
அன்பா. ஆகா ஆகா இனி ஆகா Super super.
48 சூப்பர். தள்ளிக்க தள்ளிக்க.
Auto
Time out time out. விழா கமிட்டி விழா டைம் அவுட். அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. கொஞ்சம் க்ளோஸ் நிப்பாட்டுங்க சொல்றேன். தண்ணி இருக்கா?
தம்பி? சிவகங்கை மாவட்டத்தினுடைய
மேல உள்ளவங்க தண்ணி இல்லையே. அந்த மேல நிக்கிறாங்க பாருங்க, அவங்க தண்ணி கொடுங்க.
என்று உங்கள் அனைவரையும் வருக. கும்பிட்ட கரங்கள் பெரிய முன்னே வரம் கொடுக்கும் தெய்வமாக இதை வந்துவிட்டார். இங்க உட்கார்ந்து பாக்குறது நம்ம ஐயா, அதனால பார்க்கணும்னு வீரத்தை. சூப்பர் தம்பி, அற்புதம், சிறப்பு சிறப்பு, அற்புதம் ஐயா. 25 அற்புதமான பொங்கல் வாழ்த்து தம்பி.
கொம்ப
இப்ப வர்றது அடுத்த மாடு. சூப்பர்.
ஆஹா
சூப்பரா தம்பி, அங்கிட்டு பத்தி விடுறா, அங்கிட்டு பத்தி விடாத. டேய் விடுறா, டேய் ஆனா விடுறா. ஓ அப்பா போ. அப்படி குஞ்சாமார் சூப்பரியா. இந்த மாட்டுக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க.
அதே அவுத்து விடு, அதே அவுத்து விடு அப்படியே.
போச்சு போச்சா? தெரிஞ்சாடாப்பா.
மாடை ஏதாவது மறிச்சீங்கன்னா அப்புறம் இருக்காது. தம்பி, மாடை மறிக்காம வெளில வந்து பிடிங்க. சூப்பர். கம்ப பாத்துக்க, கம்ப. இல்ல, வண்டியை ஓரமா போட மாட்டியா? மைக்கேல் சார் மேல இருங்க, வண்டியில இருக்கீங்க. ஏ மாடு வருது பாரு. வேணாம் போ, அங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணு ஓடு. மாடு வருது, மாடு வருது. ஓன்றவாரு. ஓரமா மாட்டை சார் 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 சொன்ன இந்த ஒருத்தர் காலை கொடுத்தாலே தெரியாது, எனக்கு கட்ட கம்பு கொடுத்தாலும் தெரியாது. மாடு வருது, ஓரமா இருந்தது. பாரு, நல்லா பாரு பாரு, நல்லா பாரு. போகட்டும் வா.
போட்டாருன்னு வச்சுக்க. யார் ஏற இவனை? சார், மைசூர் சார். ஏய், மாடு ரிட்டர்ன் ஆகுறாரு, மாடு பாத்துக்க. மாடு வருது, பாத்துக்க, மாடு வருது. மாடு கயிறு வருது, கயிறு வரியா, கயிறு வரியா, எல்லாத்தையும் எடுத்து போறான். போச்சுடா. மாடு வருது, மாடு வருது. மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது. தம்பி, மாடு வருது, டாடா பிள்ளைங்க பத்திரம் வந்துடு, வெளியில வந்துடு, வேணாம் போயிடு, ஓடு, ஓரமாய்க்கோ, ஓரமா வந்துக்க. சரியா போக மாட்டேன். போட்டு விடுங்க, போட்டாதான் நான் போக மாட்டேன். போச்சுடா. ஏ, மாடு ரிட்டர்ன் ஆகுது, பாத்துக்க. மாடு வருது, வருது. ஏய், மாடு வருது, பாத்துக்க. ஏய், மாட்டை விடு. அந்த புல்லு.
தம்பி, மாடு வருது பாத்துக்க. பின்னாடி மாடு வருது பாத்துக்க. மாடு வருது, மாடு வருது, ஓடிடு. ஏய், மாடு வருது, ஓடு, ஓடு. அவனை கூப்பிட கீழே வைக்க.
வண்டி பின்னாடி வருது. டேய், பின்னாடி பாப்பா, இறங்கு, வண்டி வருது.
பின்னாடி நிக்காத, வண்டி பின்னாடி வண்டி வருது. டேய், ஏய்,
வண்டி வருது.
பின்னாடி வா. வரமாவே போட்டு அப்படியே போட்டு. திரைவாரி நீங்க முன்னாடி இருக்க டாடா எல்லாம் போர்டு வண்டி எடுத்துட்டு என்ன? மாடு வருது தம்பி, மாடு என்ன போறா? மாடு வருது. ஏய், பின்னாடி மாடு வருது. ஓரமா ஓடு, ஓரமா போடா. முன்னாடி வரும் வருது, ஓரமா நில்லு. மாடு வருது. மாடு முடிஞ்சு வெளியா இல்லையா? வெளியா இல்லையா? மாடு வருது, ஓரமா நில்லு, மாடு வருது. நில்லு, பேரு கடை உடச்சிரு மாடு. உள்ள வந்துட்டு அவன் நிலைமை என்னன்னு பாத்துக்க. மாட்டு வேற மாட்டை இழுத்துட்டு வரேன், பேசாம இருக்கணும். எதுவும் பாத்துக்க, வண்டிகளை மாட்டிக்கிச்சு சார் மாடு. கயரோட வெட்டில வண்டிகளை மாட்டிக்கிச்சு சார் மாடு. மாடோட காலை இழுத்து போச்சுடா. மாடோட காலை இழுத்து.
வண்டியை மூவ் பண்ணியா? வண்டியை மூவ் பண்ணியா? மாடு பார்த்து நில்லு.
சுத்தலையில மாடு ஓட செய்யும். மாடு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டாடா ஏசி போடாங்க, டாடா ஏசி.
அந்த டாடா ஏசியை மூவ் பண்ணு. டாடா ஏசியை மூவ் பண்ணு.
நீங்க டாடா ஏசி ஏறுற நிப்பாட்டுங்க முதல்ல.
அந்த டாடா ஏசி எடுப்பா, வண்டி எடுப்பா.
டாடா ஏசி எடுத்துருங்க. ஆம்புலன்ஸ் கொஞ்சம் அப்படியே பின்னாடி போங்க.
அந்த ரெண்டு டாடா ஏசியுமே எடுத்துருங்க. அந்த ரெண்டு டாடா ஏசியுமே எடுத்துரு. ஏ டாடா ஏசி எடு, மாடு விளையாடு, டாடா ஏசி எடு.
அந்த டாடா ஏசி ஓரத்துல வந்தாலும் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிற மாடு. டாடா ஏசி அந்த குப்பை மாடு கொஞ்சம் சேஃப்டியா இருக்க மக்கள். அந்த டாடா ஏசி அப்படியே
டாடா ஏசி மூவ் பண்ணப்பா,
டாடா ஏசி போடுங்கப்பா.
மூவ் பண்ண வண்டிய. வாரி வெளியே விட்டு பிடிக்க வேண்டிய என்ன?
உள்ள விடாதீங்க, மாடு அவுத்து வெளியாகிருங்க.
மாடு ரிட்டர்ன் வருது.
வாடியில மாடு வந்து கொண்டிருக்கு. மாடு வருது, வாடியில நிக்கிறாள் பாத்துக்கோங்க. முன்னாடி பாருங்க.
மாடு வருது.
மாடு வருது. மாடை ஏதாவது மறிச்சீங்கன்னா அப்புறம் இருக்காது. தம்பி, மாடை மறிக்காம வெளில வந்து பிடிங்க.
ரெண்டு போடு போட்டோம். அது சொன்னா கேட்க மாட்டேன். ஏ மாடு வருது பாரு. வேணாம் போ, அங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணு ஓடு. மாடு கட்ட கம்பு கொடுத்தா தெரியாத பாரு, நல்லா பாரு. பத்து மாடு வெளியில பத்து. மாடு
குடிக்காம
மாடு வருது.